நபா I love யூன்னு எழுதுறது. இலை சின்ன பிள்ளைல அது கண்ணை வீட்டுக்கு முன்னாடி கேட்டை திறந்து I love யூன்னு சொன்னால் 4 அடி அடிப்பேன். அதையும் தாண்டி நீ I love யூன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்போம். கேட்டை திறந்து சொல்லு, அடி விழுவும் பாரு, பொத்து பொத்து பொத்துன்னு அடிப்பேன்.
இவருக்கு அப்படிதான்.
அவன் எனக்கும் நானும் கரிஷ்மா I love யூன்னு சொன்னேன், எனக்கும் அடி விழுந்துச்சு.
இவருக்கு அப்படியே.
அதுக்கப்புறம் தான் கல்யாணம் முடித்தேன்.
ஆமா.
ரெடியாக இருக்குது. எங்கள்கிட்ட பெப்பர் ஸ்ப்ரேலாம் வச்சுருக்கேன் நபா. நல்லா பெப்பர் ஸ்ப்ரே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸ்ப்ரே எல்லாம் இருக்கு, ஸ்ப்ரே.
அடி விழுவும் பயங்கரமாக மொத்த மொத்தம்னு விழுவும் பார்த்துக்க. அப்புறம் லவ் ஸ்டோரி வீடியோ போடுங்களே, அத்தனை வாட்டி போட்டாச்சு, அடிப்பாங்க. என் குழந்தையெல்லாம் மறுபடியும் நான் லவ் ஸ்டோரி போட்டேன்னு அடிக்க வந்துடும். ஏன்னா கேட்டு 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 அதுக்கே காது வலிக்குது, ரத்தம் வந்துருச்சு காதில்.
அவங்க போர்.
Hi,
Hi, welcome
Hi, welcome
welcome to
to BMW
to BMW
BMW family.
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 So இன்றைக்கி வீடியோவில் வந்து கொஷன் அண்ட் ஆன்சருக்கு உண்டான பதிலும் கமெண்ட்டுக்கு உண்டான ஒரு பதிலும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம்.
ஆமா.
மோஸ்ட்லி நிறையா வீடியோவில் என்ன கமெண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பாரு நோம்பு திறக்க வீடியோ போடாதீங்க, போர் அடிக்குது, வேறு ஏதாச்சும் போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய நேற்று கூட ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ம்.
அதுக்கு உண்டான வேலையை நாங்கள் பார்த்துட்டோம். நாளையிலேருந்து வித்தியாசமான வீடியோ வருவோம். ஏன்னா நாளைக்கு நாங்கள் தமிழ்நாட்டுக்கு போகிறோம்,
ஆமா,
ஆமா.
ஓகேங்களா? ஸோ நாளையிலேருந்து தமிழ்நாட்டு இல்லை ஸ்டைலில் வீடியோ நிறையா வந்து வரும், அதை நீங்கள் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. வரும். ஆமா,
அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
அப்புறம் மெஹக்குக்கு என்ன வயசுன்னு கேட்குறீங்க. எப்பா 12வது முடிக்கிறதுனா என்ன வயசுன்னு உங்களுக்கே தெரியும்ல. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும். மேக இப்போ 12வது முடிக்கிறதுனா அதுக்கு வயசு சொல்லணும்னு தேவை கிடையாது உங்களுக்கு.
ஆமா.
ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருக்கணும். ஓகே. அப்புறம் வந்து அடுத்த கேள்வி வந்து நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க என்ன கேட்குறீங்க. நான் வந்து ஃபுல் டைம் இப்போதைக்கு யூடியூபர்.
ஆமா.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய வீடியோ போய் பாருங்கள். பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டுக்கிட்டு இருந்திருப்பேன்.
ஆமா. பொம்மை பொம்மை டாய்ஸ்
பிளாட்ஃபாரத்தில் பொம்மை டாய்ஸ் வந்து விற்றுருக்கேன். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கல. இந்த வீடியோவோட சின்ன லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், நம்ம டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஆட்டோ ஓட்டியிருக்கேன், இதுதான் என்னோடய தொழில். ஆட்டோ ஓட்டியிருக்கேன், பிளாட்ஃபாரத்தில் கடை போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி 8 வருஷம் துபாயில் இருந்திருக்கேன், மூட்டை தூக்கியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிட்டு தான் இப்போ கடைசியாக நான் வந்து இதில் இருக்கேன்.
பண்ணிட்டு
40 வருஷம் எல்லா வேலையும் நான் பார்த்துருக்கேன். காய்கறி கடை வச்சுருக்கேன், மாம்பழம் விற்றுருக்கேன், அப்புறம் பொங்கல் வந்தால் கரும்பு விற்றுருக்கேன், ஃபாஸ்ட் ஃபுட் கடை வச்சுருக்கேன், ஹோட்டல் வச்சுருக்கேன், சுண்டல் விற்றுருக்கேன், மூட்டை தூக்கியிருக்கேன், ஆட்டோ ஓட்டியிருக்கேன், பிளாட்ஃபாரத்தில் கடை ஓட்டிருக்கேன், எலக்ட்ரிஷியனாக வேலை.
மாம்பழம், சுண்டல் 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 சுண்டல், எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன்.
இவ்வளோ வேலையை பார்த்துட்டு எதுலேயுமே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு எதுலேயுமே சம்பாதிக்க முடியாதுன்னு சொல்ல வரல.
பத்தாது.
இந்த காலத்தில் புத்தியை யூஸ் பண்ணி சம்பாதிச்சா மட்டும்தான் சம்பாதிக்க முடியும். உடல் உழைப்புக்கு வந்து ஊதியம், சரியான ஊதியம் வந்து கிடைக்கிறதே கிடையாது, ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் ஆன்லைன் மூலியமாக தான் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் இதில் இருக்கேன். சின்னதாக நான் ஒரு கடையும் வச்சுருக்கேன், மாஸ்க் மேனுன்னு. ஸோ அதன் மூலியமாகவும் நான் வந்து சம்பாதிக்கிறேன், ஓகேங்களா?
சம்பாதிக்கணும்.
இதுதான் என்னோடய வேலை. அப்புறம் நபா I love யூன்னு எழுதுறது. ஏலே சின்ன பிள்ளைல அது நபா I love யூன்னு வந்து கமெண்ட்ல எழுதுறது, முகம் தெரியாம தானே இருக்கு, அவனுக்கு தெரிய போகுது அப்படின்னு எழுதக்கூடாது. கண்ணை வீட்டுக்கு முன்னாடி கேட்டை திறந்து I love யூன்னு சொன்னால் 4 அடி அடிப்பேன். அதையும் தாண்டி நீ I love யூன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்ப்போம். சும்மா I love you Mehak I love you. ஏலே இங்கே வந்து கேட்டை திறந்து சொல்லு, அடி விழுவும் பாரு, பொத்து பொத்து பொத்துன்னு அடிப்பேன்.
இவருக்கு அப்படிதான்.
அவன் எனக்கும் நானும் கரிஷ்மா I love யூன்னு சொன்னேன், எனக்கும் அடி விழுந்துச்சு.
இவருக்கு அப்படியே.
அதுக்கப்புறம் தான் கல்யாணம் முடித்தேன்.
ஆமா.
ஓகேவா? அதை விட்டுட்டு நபா I love you, Mehak I love you. ஏல கல்யாண வயசு இல்லை, மேக் இன்னும் 3 வருஷம் படிக்கணும்.
ஆமா.
நபா சின்ன பிள்ளை, இப்போ தான் 9ஆம் கிளாஸ் படிக்குதுல, அது 10 11 12, அதுக்கப்புறம் காலேஜ் படி, அதுக்கப்புறம் தான் அது.
ஆமா. கல்யாணம்.
அப்போதும் நீ I love யூன்னு சொன்னால் என் கேட்டை திறந்து I love யூன்னு சொல்லு, விழுவும் பாரு அடி. என் கையை பார்த்துக்க, என்னையை பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. ஓகேவா? அது அந்த 4 அடியும் தாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என் ஓகே I love யூன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஆமா.
சும்மா கமெண்ட்ல அவனுக்கு தெரிய போகுது I love you, I like you, என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, மேக்கு எனக்கு கல்யாணம் கட்டி வைக்க கமெண்ட் போகிறது. இல்லை, தைரியம் இருந்தால் வீட்டுக்கு வந்து கேளு, புரிஞ்சா?
ஆமா.
எங்கள்கிட்ட ஒத்த கிராம் நகை கிடையாது இப்போ, இது வரைக்கும் இல்லை. இனிமேல் தான் நகையெல்லாம் நான் சம்பாதிக்கணும். அதை விட்டுட்டு இந்த கமெண்ட்டில் I love you Naba, I love you Mehak, அந்த மாதிரிலாம் பண்ணாத.
ஆ.
அதையும் தண்ணி பண்ணுவேன்னா பண்ணிட்டு போ.
ஆமா.
தைரியம் இல்லாதவன் கமெண்ட்டில் பண்ணுவான், தைரியம் இல்லை கேட்டை திறந்து பண்ணுவான். ரெடியாக இருக்குது. எங்கள்கிட்ட பெப்பர் ஸ்ப்ரேலாம் வச்சுருக்கு நபா. நல்லா பெப்பர் ஸ்ப்ரே இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஸ்ப்ரே எல்லாம் இருக்கு. ஸ்ப்ரே.
அடி விழுவும் பயங்கரமாக, மொத்த மொத்தம்னு விழுவோம் பார்த்துக்க. சும்மா காமெடிக்க தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஆமா.
அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. நபா அது சின்ன பிள்ளை, மேக்கு இன்னும் வந்து 3 வருஷம் படிக்கணும்.
ஆமா.
வேற என்ன கமெண்ட் பண்ண அடிக்கடி?
அப்படி இதுல பண்ண மாட்டாங்க. இப்படியே கொஞ்சம் பாசத்துல லவ் you love you சொல்லுவாங்க.
அது பண்ணுங்க. மேக் அழகாக இருக்குது, நபா வந்து சரளா கோவை அதெல்லாம் பண்ணுங்க.
ஆ.
நபா அழகாச்சி, அழகுனி நபா, இதெல்லாம் பண்ணுங்க. அதெல்லாம் நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் வந்து
ஸ்ரீலங்கா வாங்க சொல்லுவாங்க.
ஸ்ரீலங்கா வாங்க அப்படின்றாங்க. எங்கள்கிட்ட யார்ட்டையுமே வந்து பாஸ்போர்ட் கிடையாதுங்க.
ஆமா.
கரிஷ்மா பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆச்சு, என்னோடய பாஸ்போர்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு.
எக்ஸ்பயர் ஆயிடுச்சு.
அதை ரினியூவல் பண்ண கூட பணம் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து காசை வந்து வீட்டுக்கே போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
நான் வந்து சம்பாரித்து இந்த 3 வருஷமாக தான் சம்பாதிக்கணும்.
ஆமா.
அதுக்கு முன்னால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். என்னோடய ஏழ்மையை பார்க்கணும்னா என்னோடய வீடியோலே இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். என்னோடய பிரேஸ்லெட்டெல்லாம் விற்றுலாம் ஆட்டோவெல்லாம் ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
ஆமா.
எல்லா வீடியும் பிரைட் மாஸ்க்லேயும் இருக்குது, BMW ஃபேமிலிலையும்
700க்கு பிரஸ்லெட் விட்டுட்டு அந்த டைம்.
விற்றுட்டு ஆட்டோவுக்கு ரிப்பேர் பண்ணேன்.
ஆமா.
அந்த காலம்லாம் இருக்குது. கஷ்டப்படாமலாம் இந்த இடத்துக்கு வரல.
ஆமா.
கஷ்டப்பட்டு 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 எல்லா காசையும் வீட்டுக்கே நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
இப்போ தான் வீட்டு வேலை இன்னும் முடியது கூட இன்னும் 1 லட்ச ரூபா கிட்ட செலவு இருக்குது. இன்னும் 1 லட்ச ரூபா போட்டால் தான் எங்கள் வீட்டோட வேலை கம்ப்ளீட் ஆகும்.
கம்ப்ளீட். அதுக்கப்புறம் நாங்க.
அதுக்கப்புறம் வந்து என் பிள்ளைகளுக்கு நகை நட்டை சேர்க்கணும்.
ஆமா.
ஏன்னா எங்களோட ஒத்த கிராம் கூட நகை கிடையாது. இனிமேல் தான் நான் வந்து சேர்க்கணும். பிள்ளைகளுக்கு நகை நட்டை சேர்க்க முடியுமா இல்லைன்றது அல்லா கையில் இருக்குது, எங்கள் கையில் எதுவும் கிடையாது.
அல்ல.
அல்லா எங்களுக்கு இந்த 3 வருஷத்துக்குள்ளே வீட்டை கொடுத்துருக்கான். நம்ம கார் வாங்கியிருக்கோம், பைக் வாங்கியிருக்கோம், நீங்கள் நல்லபடியாக வாழ்கிறோம், நல்லபடியாக சாப்பிட்றோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து அல்லாவாக கொடுத்தது.
ஆமா.
அதே மாதிரி அல்லாஹ் வந்து நகை நட்டும் கொடுப்பான்றது அல்லா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகேங்களா?
அது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு அவங்க தான் சொல்லணும். எனக்கு அல்லா மேலே முழுமையாக நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அதனால் இப்போ நல்லபடியாக படிக்க வச்சிட்ருக்கேன்.
எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு என் அப்பா கிட்ட ஒண்ணுமே இல்லை. 9 டேஸ்ல.
4 கல்யாணம், 4 பொம்பளை பிள்ளைகளை அவள் அம்மா அத்தா வந்து பணமே இல்லாமல் தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க.
ஆமா. பணமே இல்லை. அப்பா இங்கே தான் வேலை பார்த்துட்டே இருந்தார். அப்படியே கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு நமக்கு.
நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்துருக்கேன், நல்ல இங்கிலீஷ் மீடியம்லாம் படிக்க வைக்கிறேன்.
ஆமாம், எனக்கு இங்கிலீஷ் மீடியம் இல்லை, கன்னட மீடியம்லேயே படித்து நாங்கள் இப்படியே இருக்கு.
ஆமாம், நான் தமிழ் மீடியம் படித்தேன், கரிஷ்மா கன்னடா மீடியம் படித்தாங்க.
ஆமாம்.
அப்புறம் லவ் ஸ்டோரி வீடியோ போடுங்களே, அத்தனை வாட்டி போட்டாச்சு, அடிப்பாங்க. என் குழந்தையானா மறுபடியும் நான் லவ் ஸ்டோரி போட்டேன்னா அடிக்க வந்துடும். ஏன்னா கேட்டு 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 அதுக்கே காது வலிக்குது, ரத்தம் வந்துடுச்சு காதில்.
அவங்க போர் அடிச்சு.
அதனால் பிரைன் BMW family love ஸ்டோரின்னு போடுங்க.
BMW.
4-5 வாட்டி போட்டாச்சு, போய் பாருங்கள் எப்படி லவ் ஸ்டோரி, என்ன கனெக்ஷனு எல்லாம் போய் கேளுங்க.
ஆமாம் ஆமாம், துபாய் சீரீஸ் எல்லாமே இருக்கு.
ஓகேங்களா? எல்லாமே இருக்குது. இந்த நான் 2014 நான் துபாயை விட்டு வந்தேங்க. எங்கள் அம்மா மவுத்துக்கு அப்புறம் ரெண்டு அம்மா வந்து 15ல் அம்மாத்தா போனாங்க.
2015ல. ஆமாம், 16ல.
2014 துபாயை விட்டு வந்தேன். நான் துபாயை விட்டு வரும்போது 0. எங்கள் அம்மா மௌத்தா போனதுக்கப்புறம் 0, எதுவுமே கிடையாது எங்கள்கிட்ட.
ஆமாம், ஒன்றுமே ஒன்றுமே இல்லை. வீட்டு சாமான் இருந்துச்சு, அது எல்லாமே எம்டி ஆயிடுச்சு, எல்லாமே தூக்கிட்டு போனோம்.
நாங்கள் வந்து எல்லாமே எடுத்து போய்ட்டு 0வில் தான் நான் என் வாழ்க்கையை வந்து 2014 ஆரம்பித்தேன். இன்றைக்கி 2024, 10 வருஷம் ஆச்சு.
ஆமாம்
10 வருஷத்தில் இன்றைக்கி நான் சொந்த வீடு கட்டி சந்தோஷமாக நான் குடும்பத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னீங்கன்னா நகை மட்டும் இல்லைங்க, நகையை வந்து கூடிய சீக்கிரம் சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆமாம்.
நீங்கள் எல்லோரும் வந்து எங்களுக்கு துவா செய்யுங்க, நகையை வந்து கண்டிப்பாக சேர்த்துருவோம்.
அது எல்லாமே சப்போர்ட்டும் பண்ணுங்க.
ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு, எப்போ நீ பாட்டுக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா, உலகம் சுற்றிக்கிட்டே இருக்க, உன் பிள்ளைகளுக்கு நகை நட்டை சேருப்பா, 2 பொம்பளை பிள்ளை வச்சுருக்கேன், நகை நட்டை எப்போ சேர்ப்பா அப்படின்னு கேட்குறீங்க. ஏங்க, ஒரு மனுஷன் இந்த 10 வருஷத்தில் தானாக சம்பாரித்து உழைச்சி ஓடா ஓடி ஒரு வீட்டை கட்டியிருக்கான்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த வீட்டை கட்டியிருக்கேன்.
ஆமாம், லோன் இல்லாமல் நாங்கள் கட்டிக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் என் வீட்டில் இவ்வளோ சாமான் சட்டை வாங்கி போட்டுருங்க.
ஆமாம்.
ஏங்க, நாளைக்கு கல்யாணம் நகை நட்டு இல்லாமல் கூட கல்யாணம் ஆனது, ஆனால் ஒரு வீடு நல்ல வீடாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும் கண்டிப்பாக.
ம். ஆமாம் ஆமாம்
நாளைக்கு நம்ம பிள்ளையும் சரி நம்ம மருமகனும் வாழ்கிறதுக்கு ஒரு நல்ல ரூம் இருக்கணும், நல்ல பெட் இருக்கணும், ஏசிலாம் போடுறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துருக்கோம்.
ஆமாம்
நேற்று கூட அந்த ரூமுக்கு ஏசி போடுறதுக்கு வயரிங் கூட பண்ணோம், மேலே சீலிங் போடுறதுக்கு உண்டான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம், ஏசி.
ஸோ எல்லா வேலைகளையும் நாங்கள் வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்து நகையை வந்து எல்லோரும் நகை நகை நகைன்னு ஓடுறதுனால தான் இன்றைக்கி நகையோட ரேட்டு வந்து ஒரு பவுன் வாங்கினா கூட 1 லட்ச ரூபா கிட்ட போய் நிற்கிது.
ம். ஆமாம்.
இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மனிதன் நகை நகை நகையை விட்டு தள்ளுங்க, நகை தான் வாழ்க்கைன்னு கிடையாது.
நான் இல்லை, நம்ம இந்த கர்நாடகால நகை எல்லாமே போட மாட்டாங்க நிறைய.
10 பவுன் 15 பவுன் அதிகபட்சம். இப்போ உள்ள காலகட்டத்தில் 10 15லாம் போட முடியாது.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம்,
இப்போல்லாம் 5 பவுன் போடுறதே பெரிய விஷயம்.
இங்கே நம்ம ஊர்ல யாருமே கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க, முடிஞ்சாலும் நீங்கள் போடுங்க அப்படின்னு தான் பண்ணுறோம்.
ஆமாம், என்ன எவ்வளோ வேணும் போடுங்க சொல்லுவாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் ரொம்ப நகை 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 நீங்கள் அலைஞ்சு அலைஞ்சு நகை ரேட் வந்து
தமிழ்நாடு எப்படின்னு தெரியாது. ஆ, நம்ம ஊர்ல அப்படி எல்லாம் இல்லை.
பொண்ணு நல்லா அழகா இருந்தா, அவள குணம் அது எல்லாமே நல்லா இருந்தா போதும்.
ஏறிக்கிட்டே போகுது. அது போதுங்க. நான் அப்படி தான் கரிஷ்மா கட்டினேன்.
ஆமா.
ஓகேங்களா? நல்லபடியாக இன்றைக்கி
எனக்கு ஒண்ணுமே போடவே இல்லை. அப்ப இவர் கேட்டதே இல்லை. ஒண்ணுமே வேணா, காலி பொண்ணு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
கொடுத்தாங்க. அவங்க ஒரு 3 பவுனு போட்டாங்க.
3 பவுனும் போட்டாங்க.
அந்த 3 பவுனையும் வந்து அவங்களே விற்று என்னை வெளிநாட்டுக்கு ஒரு ஆள்கிட்ட கொடுத்தாங்க.
ஆமா. அது ஓடு போயிட்டாங்க.
அந்த காசை அவன் தூக்கிட்டு ஓடி போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கரிஷ்மா ஒரு 4-5 பவுன் செஞ்சு போட்டேன்.
அதுவும் இல்லை. ம்.
அதுவும் போச்சு பேங்க்கில் வச்சு.
ஆமா.
அதுக்கு மேலே வட்டிக்கு மேலே வட்டி கட்டி கஷ்டத்தில் ரொம்பலாம் கஷ்டப்பட்டு அதுவும் போச்சு.
எல்லாமே போச்சு. போச்சு.
இப்போதைக்கு எதுவும் இல்லைங்க. இப்போதைக்கு இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் எல்லாத்தையும் சேர்க்கணும். இதுதான் எங்களோட டார்கெட்டு.
ம்.
அப்புறம் வந்து அதெல்லாம் விடுங்க, எல்லாம் எதுவும் வேண்டாம். அடுத்து நிறையா கமெண்ட், வேறு என்னம்மா கமெண்ட் வருது?
நான் பார்க்க மாட்டேன்.
லவ் ஸ்டோரி அது.
நபா விஷம்.
ஆ.
சாரா.
நபா வந்து நாட்டி நபா போயிட்டு இப்போ வந்து டர்ட்டி நபாவான்.
ஆமா.
யார் சொன்னது?
நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணா டிலீட் பண்ணிட்டேன் நான்.
ம்.
என்னன்னா?
ரீசெண்ட்லி நாட்டி நபா வந்து டர்ட்டி நபா ஆகிட்டு போகுதுன்னு.
டர்ட்டி.
ஆமாம், அதனால் அதை ரிமூவ் பண்ணிட்டேன் அந்த கமெண்ட்டை.
ஏ.
ஸோ அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. நல்லபடியாக என்ஜாய் பண்ணி எங்களோட வீடியோ பாருங்கள்.
பாருங்க, ஷேரும் பண்ணுங்க எல்லாரும்.
ஓகேங்களா? ரியலிஸ்டிக்காக நாங்கள் வீடியோ போடுறோம். நாளையிலேருந்து தமிழ்நாட்டு வீடியோவாக நிறையா வரும் உங்களுக்கு.
ஆமா.
ஆமா.
அப்புறம் பாம்பேக்கு போக போகிறோம் கல்யாணத்துக்கு. இவங்க அக்கா மகனுக்கு பாம்பேயில் கல்யாணம்.
ஆ, அக்கா பாம்பே.
அதுவும் வீடியோ.
ஆமா.
அது வந்து பாம்பேக்கெலாம் போக போகிறோம். ஸோ அந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து வரப்போகுது.
வரப்போகுது நல்லா.
அதுக்கப்புறம் காலேஜ் படிக்க நேற்று வந்து நம்மளோட நான் துபாயில் வேலை பார்க்கும்போது எம்டிஆர் இருந்தார். எம்டிஆர்னு தெரியல, சுக்கூர் பாய்னு ஒரு ஆள். அவரு கூட என் வீடியோ பார்த்துட்டு எனக்கு உடனே வாட்ஸ்அப்பில் வந்து கான்டாக்ட் பண்ணாப்புல, மெஹக்கு வந்து ஏஐ படிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு சொல்லுது, ரொம்ப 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 சூப்பரான ஒரு படிப்புங்க, முடிஞ்சால்
ம். ஆமா.
ஏஐ.
அதை படிக்க வைங்க.
ஏ.
ஏஐ.
ஏஐ.
ஆமாம், அதை படிக்க வைங்க. அது படிக்கிறது கஷ்டம்.
ம்.
மெஹக்கு படிச்சிரும் நம்பிக்கை இருக்குது. நீங்கள் மெஹக்கை வந்து ஏஐ படிக்க வைங்க, அது வந்து ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்ம சுக்கூர் பாய் வந்து சொன்னாருங்க.
ஆமா.
ஏஐ.
ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு வீடியோ பார்த்துட்டு நமக்கு மேலே அவரை கேர் பண்ணுறான்றது ரொம்ப பெரிய விஷயங்க.
நன்றி. ஆமா. ஆமா.
ஸோ அவருக்கு ஒரு நன்றி.
நன்றி. Thank you.
AI படிக்கணுமா என்ன படிக்கணுன்றது மெஹக் கையில் இருக்குது.
இல்ல, மெஹக்கா அதே படிக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கா.
பார்ப்போம், இன்னும் ஒரு 6-4 மாதம் இருக்குது, என்ன
ஆமா.
அதுக்கு பிசிஏ.
டிசிஷன் எடுப்போம். சிஏ பிசிஏ பார்ப்போம், அது முடிஞ்சால் அதை படிக்க வைப்போம் மேக்க.
பிசிஏ.
மற்ற உங்களோட சஜஷனுக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
வேறு என்னம்மா, எல்லா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியாச்சாம்மா? வேறு எதுவும் கமெண்ட் பாக்கி இருக்காம்மா?
வேற.
நீங்கள் நோம்பு கஞ்சியே சாப்பிட மாட்டீங்க, அதை தவிர எல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா எங்கள் ஊரில் நோம்பு கஞ்சி கிடையாது.
நோம்பு கஞ்சி இல்ல,
ஆமா.
அந்த நோம்பு கஞ்சிக்காண்டி தான் நாளைக்கு தமிழ்நாட்டை உளுந்தடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கேன் நான், புரிஞ்சுங்களா?
பிரியாணி. ஆமா.
அங்கே போய்
இவர் ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க.
ஆமா.
ரொம்ப ஆடுதும்மா ஸ்டாண்டு தான் வச்சுருக்கோம். ஸ்டாண்டு இப்படி இப்படின்னு ஆடுது, ஃபேனுக்கு ஆடுதோ?
அது ஃபேனுக்கு ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
ஓகே, நோம்பு கஞ்சிக்காண்டி தான் அபிராமத்துக்கு உளுந்து ஓடுறோங்க.
ம்.
கோயம்புத்தூருக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது. போன வருஷம் கோயம்புத்தூரில் தான் நிறைய வீடியோ எடுத்தோம்.
ஆ, கரும்பு
எங்கே போக போகிறோம் எப்படி போக போகிறோம்னு எனக்கு ஒன்றும் புரியல.
கோயம்புத்தூர்.
ஆக மொத்தம் இன்றைக்கி நைட்டு நாங்கள் கிளம்புறோம், அது மட்டும் உறுதி.
ஆமா. இமான் ஒரு மிஸ்ஸிங் இருக்கா.
இமானுக்கு கடைசி எக்ஸாம் எழுத
ஸ்கூல்
கடைசி எக்ஸாம்.
ஓடிட்டான்.
போயிட்டா.
லாஸ்ட் எக்ஸ்.
மத்தியானம் அவனும் வந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவாங்க.
ஆமா.
நீங்கள் பார்க்கக்கூடிய அடுத்த வீடியோ எங்களோட பேக்கிங் வீடியோ. பேக்கிங்கை வந்து பயங்கரமாக பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு மாதத்துக்கு.
பேக்கிங்.
அங்கே ஊரில் கல்யாணம் இருக்குது.
எவ்வளோ பேட்டி
ஊரில் கல்யாணம், ரெண்டு கல்யாணம் இருக்குது அபிராமத்தில். அப்புறம் வந்து ஆமாம், 100வது ஆண்டு விழா எங்களோட ஸ்கூலுக்கு, அது இருக்குது.
கல்யாண வீடியோ போடுவோம்.
அது இல்லாமல் ரம்ஜான் இருக்குது, பெருநாள், அபிராமத்தில் பெருநாள், ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் இருக்கனால வெறித்தனமாக பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம்
நல்ல வீடியோ வருது இந்த
அந்த பேக்கிங் வீடியோ நைட்டு வருங்க. ஸோ அதை முடிச்சுட்டு அதை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய வீடியோ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்நாடுல தான் பார்க்க போகிறீங்க. அதனால் நம்ம சேனலுக்கு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி வச்சுங்க.
ஆமா.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஏன்னா உங்க ஸ்டேட்டஸ்ல நம்ம லிங்க் வச்சிருங்க, பார்க்கலாம்.
வாங்க, உங்களோட ஸ்டேட்டஸில் எங்களோட லிங்க் ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
அப்புறம் கரிஷ்மாக்கு கூட ஒருத்தவங்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் வீடியோ போடுவோம், அடுத்த செகண்ட் அவங்க வந்து ஃபோட்டோவெல்லாம் பண்ணி அனுப்புகிறாங்களே.
ஆமா.
வாட்ஸ்அப்பில்.
வாட்ஸ்அப்ல.
ஃபோட்டோ.
ஆமா ஆமா, அது சென்னை.
சென்னையில் இருந்தா?
நபா சப்ஸ்கிரைபர்.
நபாவோட சப்ஸ்கிரைபரை நாங்கள் வீடியோ போட்டால் அடுத்த செகண்ட் வந்து அந்த ஃபோட்டோவில் உள்ள இமேஜஸ்லாம் சேவ் பண்ணி ஒரு அந்த காலேஜ் பண்ணி அனுப்புகிறாங்க.
டெய்லி வந்துட்டு
அது வந்து கரிஷ்மா டெய்லி பாட்டுவோம், ஏங்க இப்போதாங்க வீடியோ போட்டோம், அதுக்குள்ளே வந்து ஃபோட்டோ வந்துருச்சு.
எடிட் பண்ணி தம்ப்நெயில் மாதிரி.
ஸோ அவங்களுக்கு ஒரு thanks, இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஆமா, சென்னை வந்தா நாங்க.
ஆமாம், நிறைய பேர் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு போகிறோம், முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போகிறோங்க. எங்களை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மெயில் பண்ணுங்கள் எங்களுக்கு. முண்டக்கண்ணு
கீழே போடுங்க.
mundakannu3747@gmail.com, MUNDA Munda KANNU Mundakannu 3747@gmail.com. இதுக்கு வந்து மெயில் பண்ணுங்கள், நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். உங்கள் மெயில் பண்ணி உங்களோட நம்பர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கால் பண்ணுவோம். ஸோ இது மூலியமாக நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கூப்பிட்றீங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு எப்படி வர்றது தெரியாமல் எப்படி வர முடியாதுல்ல. நீங்கள் கமெண்ட் மூலியமாக நாங்கள் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியாது.
நாங்க 2-3 இயர்ஸ் அங்கே சென்னையில இருந்தோம்.
சென்னையில் 6 மாதம் வீடு பிடிச்சிருந்தோங்க.
6 மாசம் இல்ல.
2-3 வருஷம் இல்லை, கண்டினியூ 6 மாதம் இருந்தோம். 6 மாதம் தான் இருந்தோம் நினைக்கிறோமா. சென்னையில் வந்து 6 மாதம் தான் இருந்தோம். 6 மாதம் வீடு பிடிச்சிருந்தோம்.
ஆமா.
இப்போ கோயம்புத்தூர்ல நம்ம வீடு பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷமாக நாங்கள் கோயம்புத்தூர் வீடு பிடிச்சிருக்கோம்.
கோயம்புத்தூர்ல இருக்கு.
ஸோ இது இல்லாமல் எங்களோட சொந்த ஊரில் சொந்தக்காரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து நிறைய பார்க்க போறீங்க.
பெரிய ஃபேமிலி வேற.
இந்த வீடியோ வந்து முடிச்சிருவோம், ரொம்ப லென்த்தாக போகுது. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் பண்ணுங்க.
ஷேர்.
அடுத்த வீடியோ வந்து பேக்கிங் வீடியோ, அதுக்கு அடுத்த வீடியோ Okay, bye.
தமிழ்நாடு. Bye.